AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக அரசு ஆட்சிக்கு வந்து ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. இந்த இரண்டு ஆண்டுகளுடைய திமுகவுடைய செயல்பாடு எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை, திமுக அரசினுடைய இரண்டாண்டு சாதனைகள் கூட்டணி கட்சியினராலே கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. இரண்டு கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக் ஜவஹருல்லா, வேல்முருகன், இவர்கள் எல்லாமே திமுகவுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள். இவர்களே கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய யதார்த்த நிலை. மக்கள் அது அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பது இரண்டாம் கட்டம். நீங்கள் இரண்டு கம்யூனிஸ்டுகள் தான் திமுகவை தூக்கி பிடித்தவர்கள். இரண்டு கம்யூனிஸ்டுகளுமே இன்னும் சொல்ல போனால் சிபிஎம் திமுக எதிராகவே போராட ஆரம்பிச்சிருச்சு. என்ன எதில் எந்த எது எதுலன்னு கேட்டிங்கன்னா தி கேரளா ஸ்டோரி உடைய படத்தில் நீங்கள் கேரளாவில் அந்த படம் தடை செய்யப்பட்டிருக்கு, மேற்கு வங்காளத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ பல மாநிலங்களில் பிஜேபி ஆளாத மாநிலங்கள் பூராமே தி கேரளா ஸ்டோரி தடை செய்யப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் தமிழ்நாட்டில் தியேட்டர் உரிமையாளர்களே ஒன்று கூடி இந்த பட படத்தை நாங்கள் திரையிட மாட்டோம், இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துதுன்னு அவர்களே முடிவு பண்ணி அந்த படத்தை திரையிட மறுத்திருக்கிறார்கள். அரசாங்கம் செய்ய வேண்டியது யார் செய்கிறா? திரைப்பட உரிமையாளர்கள் செய்கிறாங்கன்னா அரசாங்கம் சிறுபான்மை முஸ்லீம் மக்களுடைய ஆதரவாளராக காட்டிக்கொள்ளுகிற திமுக அரசாங்கம் இதை செய்ய மறுக்குது. நீங்கள் முஸ்லீம் வாக்கு வங்கி மூன்று சதவீத வாக்கு வங்கியில் தான் இப்போ இன்றைக்கு திமுக வந்து வெற்றி பெற்றிருக்கு. எடப்பாடிக்கும் திமுக என்ன வித்தியாசம்? மூன்று சதவீதம் முஸ்லீம் வாக்கு வங்கி தான். அப்போ அந்த முஸ்லீம் வாக்கு வங்கிக்கே உண்மையாக இல்லை. கம்யூனிஸ்டுகள் தான், இரண்டு கம்யூனிஸ்டுகள் தான் இந்த திமுகவை தாங்கி பிடிக்கிறவர்கள். நீங்கள் எட்டு மணி நேர ஊதியத்துக்கு பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கணும். இந்த மசோதா ஏதோ முதலமைச்சருக்கு தெரியாமல் இந்த மசோதா வந்ததாக எடுத்துக்கொள்ள முடியாது. முதலமைச்சருடைய அனுமதி பெற்று தான் இந்த மசோதா தாக்கல் ஆகுது. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் முழுவதும் கடுமையாக போராட்டத்தை முன்னெடுத்த பிறகு திமுக பின்வாங்குது. இது திமுக மிகப்பெரிய பின்னடைவு. அப்போ தொழிலாளர் விரோத அரசு, கார்ப்பரேட் முதலாளிகளும் வட இந்திய மார்வாடிகளும் இந்த திமுக அரசை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது இது ஒரு சான்று. இதே போன்று பல உதாரணங்களை சொல்லிட்டே போகலாம். திமுகவை பொறுத்தவரை பொங்கலுக்கு இந்த இந்த வருஷம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்க. போன வருஷம் பொங்கலுக்கு கொடுத்த அத்துணை பொருள்களுமே தரமற்ற பொருள்கள். அரசு அதிகாரிகள், அமைச்சர், நீங்கள் ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் பொறுமானம் உள்ள இங்கே வெல்லம், பச்சரிசி, முழுசாக கொண்டு போய் சேர்த்த முடியலன்னா அப்போ இந்த அரசு கொள்ளையடிப்பதற்கு மட்டுமே தான் நீங்கள் பழைய அதிமுக அரசை குற்றம் சாட்டி கொண்டிருந்த நீங்கள் இந்த அரசை என்ன என்ன பண்ணுறீங்க? அதுக்கு அதிமுக அரசே பரவாயில்ல மக்கள் முடிவு பண்ணுவானே. அது ஊழல் ஆட்சி என்பதற்காக தான் உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டான். அப்போ அது நீங்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இந்த வருஷம் ஆயிரம் ரூபாய் பணமே கொடுக்குறீங்க. அப்போது இந்த அடித்தட்டு மக்களுக்கு ஒரு கரும்பு, ஒரு வெல்லம், ஒரு பச்சரிசி கொடுக்க முடிய அதை கூட நிர்வாகம் பண்ண தவறுகிற அரசு எப்படி நீங்கள் மக்களுக்கு எந்த நன்மை பண்ணிடுவீங்க? இரண்டாவது பெரிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, பெரிய தமிழ்நாடு முழுக்க இப்போ இப்போ மக்கள் பூரா பேசுகிற பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா வேங்கை வயல். இன்று வரை குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. இப்போ காவல்துறை கையாளாகாத காவல்துறையா? காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்களை காப்பாற்றாத சட்டம் யாரை காப்பாற்ற போகுது? இந்த காவல்துறை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் என்பவர் வந்து மக்கள் ஓட்டு போடலையா? தாழ்த்தப்பட்ட மக்கள்னால் நீங்கள் மாற்றான் தாய் மனப்பான்மை. நீங்கள் மேட்டுக்குடி மக்கள் குற்றவாளிகள் மேட்டுக்குடி மக்கள் தான் அவரை கைது செஞ்சால் மேட்டுக்குடி மக்களுடைய வாக்கு போயிடும். இதனால நீங்கள் கைது செய்ய அஞ்சறீங்கன்னு தாழ்த்தப்பட்ட மக்கள் செய்கிறாங்க. அப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கேட்க நாதி இல்லையா? இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்த அரசுக்கு ஓட்டு போடல, இந்த அரசுக்கு விசுவாசம் இல்லையா? அவர்கள் உதயசூரியனுக்கு அவர் சம்மந்தம் இல்லையா? காவல்துறையுடைய கட்டுப்பாட்டே இல்லைன்னு மக்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, பல்பீர் சிங்னு ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி காவலர்கள் என்பது நீதி நீதிமன்றத்தினுடைய காவல். நீங்கள் குற்றவாளியை பிடிச்சி கொண்டு எங்கே நிறுத்தணும்? கோர்ட்டில் நிறுத்தணும். கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஆறு ஏழு பேரை குரல் எடுத்து பல்ல பிடுங்கியிருக்கார். இது என்ன? இது இது காட்டு மிராண்டி நாடா? அந்த அதிகாரியை பத்திரமா சென்னையில் பாதுகாத்து வச்சுருக்கீங்க. அவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்க வேண்டாமா? சஸ்பெண்ட் பண்ணி அவர் ரிமாண்ட் பண்ணியிருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும்? இது சாது எவ்வளோ பெரிய குற்றம் அது! குற்றத்திலே கொடூரமான குற்றம். ஒரு மனிதனுடைய உடல் உறுப்பை எடு எடுப்பதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? அப்போ வந்து நீங்கள் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் கண்ணை நோண்டிடுவான். ஆங்கிலேயர் நீங்கள் சர்வாதிகார ஆட்சியில் நீங்கள் போராடுகிற போராளி என்ன பண்ணுவான்? கண்ணை நோண்டுவான். இப்போ நீ பல்ல பிடிங்கிருக்கீங்கன்னா இப்போ மீண்டும் ஆங்கிலேய ஆட்சி நடக்குதா? மக்கள் எப்படி நீ காவல்துறைக்கு ஒரு புகார் கொடுக்க வருவான்? குற்றவாளின்னு யார் முடிவு பண்ணுறது? போலீஸார முடிவு பண்ணுறதா? நீதிமன்றம் முடிவு பண்ணுறதா? இப்போ நீதிமன்றம் எதுக்கு? திமுக அரசாங்கம் மேலே வருகிற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகள் முழுக்கவே திமுக மீது, திமுகவுடைய மீது நம்பிக்கையை தகர்ப்பதாகவே இருக்கிறது. வருவாய் பற்றாக்குறை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முப்பதாயிரம் கோடி ரூபாயிலேருந்து அறுபதாயிரம் கோடி ரூபா ஆயிருக்கு. அதிமுக ஆட்சி காலத்தில் முப்பதாயிரம் கோடி ரூபா வருவாய் பற்றாக்குறை, வருமானம் வர்றதில் பத்தாது. இந்த வருஷம் தி திமுக வந்த பிறகு அறுபதாயிரம் கோடி ஆயிருக்கு. அப்போ முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம் என்ன? ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு?
முப்பதாயிரம் கோடி ம மருமகன் திருடிட்டார், முப்பதாயிரம் கோடி மகன் திருடிட்டார், அது ஃபேக் வீடியோவும் இருக்கட்டும், மக்கள்கிட்ட அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருக்கா இல்லையா? நீங்கள் ஏழு ஏழு நாளாக ஜி ஸ்கொயரில் வருமான வரித்துறை ரெய்டு நடந்துகிட்டே இருக்குது. யார் இந்த ஜி ஸ்கொயர்? மருமகனுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, சரி, அவனுக்கு எப்படி முப்பத்தாயிரம் கோடி வந்தது? மருமகன் நிறுவனமே அல்ல வாஸ்தவா. ஜி ஸ்கொயர் பாலாவுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு உள்ள நிலைமை வேறு, இருபத்தி மூணில் நிலைமை வேறுனா, இந்த ரெண்டு வருஷ காலத்தில் ஆளுங்கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோகம் செய்யாமல் எப்படி இவ்வளோ இவ்வளோ ஆயிரம் கோடி சேர்த்த முடியும்? தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா நான்கு மாநிலத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவ்வளோ கோடிகள் எங்கேருந்து வருது? நீங்கள் சிஎம்டியில் போனால் ஜி ஸ்கொயர் ரெண்டே நாளில் ஃபைல் வெளியே போகுதுங்கிறான். மற்ற அப்பாவி மக்கள் போனால் நீங்கள் ரெண்டு மாதம் ஆகுதுங்கிறான். அப்போ ரெண்டு மாதத்துக்கும் ரெண்டு நாளுக்கு என்ன வித்தியாசம்? யார் பின்னணி? மருமகன் பின்னணியா, மகன் பின்னணியா, இல்லை அமைச்சர் பின்னணியா? மக்களுக்கு ஜி ஸ்கொயர் ஜி ஸ்கொயர் எங்கே பார்த்தாலும் ஜி ஸ்கொயர் செய்தியாகவே இருக்குது. அப்போ ஜி ஸ்கொயருக்கு திமுக சம்மந்தம் இல்லையா? மிடாஸ் கோல்டுக்கும் அதிமுக சம்மந்தம் இல்லையா? மிடாஸ் கோல்டு சாராய ஃபேக்ட்ரி ஜெயலலிதாவுடைய வீட்டு முகவரிலே இருந்தால் சசிகலா நடத்திட்டு இருந்தால் நம்ம எல்லா மக்கள் விமர்சனம் வந்தது. அதை விட பெரிய விமர்சனம் ஜி ஸ்கொயர் மேலே வருது. ரெட் ஜெயின் கண்ட்ரோலில் எல்லா சினிமா தேட்டர் இருக்கிறதாக மக திரைத்துறை சேர்ந்தவன் பூரா புலம்புறான். அப்போ அதிகாரம் எப்போ வரும்? நீங்கள் முழு அதிகாரத்தை நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கலான்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அப்போ மக்கள் எப்படி இந்த ஜனநாயகத்தை ஏ ஏற்றுக்கொள்வான்? திமுக அரசை எப்படி மக்கள் அங்கீகரிப்பான்? அடுத்து வர நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய கதி என்ன? திமுக மீது நீங்கள் எதிர்கட்சிகளை திருமாவளவன் தான் நீங்கள் திமுகவை தூக்கி பிடிக்கிறவர். ஆர்எஸ்எஸ்னுடைய எல்லா ஊர்வலங்களும் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கான். பள்ளிவாசல் வழியாக போவோம், சர்ச் வழியாக போவோம்னு சொல்லி. இதை நீங்கள் ஆரம்பத்திலே தடுத்திருக்க வேண்டாமான்னு யார் திருமாவளவன் கேட்குறாரு. திருமாவளவனை பொறுத்தவரை நீங்கள் தலித் அரசியலை தாண்டி தமிழ் தேசிய அரசியலையும் சனாதன அரசியலையும் பேசக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் இந்த கூட்டணியில் நீடிக்க முடியாத அளவுக்கு திருமாவளவனுக்கு நெருக்கடி இருக்கிறதாக சிறுத்தைகள் பேசிக்கிறான். அப்போது நீங்கள் திருமாவளவனை பொறுத்தவரை திருமாவளவனும் கம்யூனிஸ்டுகளும் திமுகவினுடைய மிகப்பெரிய பேக் போன். கம்யூனிஸ்டுகள் கூட்டணி இருந்தனால தான் முஸ்லீம்கள் ஓட்டு போட்டான். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்தனால தான் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் ஓட்டு போட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் இருக்கிற கூட்டணி அது எப்பவுமே நியாயமான கூட்டணின்னு மக்கள் நினைக்கிறான். எதிர்கூட்டணி பிஜேபியும் அதிமுகவும் அது சனாதன கூட்டணி, ஜாதி ரீதியாக பிரிப்பது கூட்டணி, முஸ்லீம்கள் வன்மத்தை சொல்லுகிற கூட்டணி, கிறிஸ்துவ மீது வன்மை வன்மத்தை சொல்லுகிற கூட்டணி. அப்போ இத்தனை விஷயங்களை தா தாண்டி தூக்கி பிடித்தவர் யாரு கேட்டிங்கன்னா அதிமுகவை கம்யூனிஸ்டுகள், சிறுத்தைகள், வேல்முருகன், இந்த இத்தனை பேருமே நீங்கள் திமுக மீது அது அதிருப்தியாக இருக்காங்கன்னா அப்போ திமுக ஏதோ தவறு பண்ணுறதா தானே அர்த்தம். திமுகவை பொறுத்தவரை இந்த இரண்டாண்டு கால ஆட்சி என்பது திருத்திக் கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. ஆனால் திருத்திக் கொள்ளுகிற நிலைமையில் திமுக இல்லை என்பதுதான் ஒட்டுமொத்தமாக கூட்டணி கட்சிகள் சொல்லுகிற குற்றச்சாட்டு.
திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீராக இருக்காது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது சார். தற்பொழுது இந்த இரண்டு ஆண்டு ஆட்சிகளில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
திருச்சியில் நேருவும் திமுக காரர், திருச்சி சிவாவும் திமுக காரர், இரண்டு பேரும் அதிமுக திமுக இல்லை. அப்போது சட்ட ஒழுங்கை கையில் எடுத்து திருச்சி சிவா வீட்டில் போய் திமுகவுடைய பொறுப்பாளர்களே போய் வீட்டை தாக்குறான், உடைக்கிறான், காரை உடைக்கிறான், கண்ணாடி உடைக்கிறான்னா அப்போது சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு தானே அர்த்தம். நேற்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துரைமுருகன் முன்னாடியே திருநெல்வேலியில் மேயர் கோஷ்டியும் எம்எல்ஏ அமைச்சர் கோஷ்டியும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. எதிர்கட்சி இல்லை, ஒரே கட்சி, ஒரே கட்சி. அப்போது சட்டம் ஒழுங்கை பற்றி, ஜனநாயகத்தை பற்றி, காவல்துறையை பற்றி திமுகவினர் கண்டுகொள்ளுவதே இல்லை. திருச்சி சிவா வீட்டில் நடந்த விஷயத்துக்கு முதலமைச்சர் கூட சொல்கிறார், நீ போய் திருச்சி சிவா வீட்டில் போய் மன்னிப்பு கேளுங்கிறார். திருச்சி சிவா வீட்டுக்கு நேரு போகிறார். இப்போ நேரு போகிறாரு, தப்பு பண்ணியிருக்காதான்னு அர்த்தம். தப்பு பண்ணாமல் அவர் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லையே. ஏப்பா நடந்து நடந்து போச்சு மன்னிச்சுக்கப்பா, முதலமைச்சரே உன்னை உன்னை போய் பார்க்க சொல்லியிருக்கார். அப்போது நேருவுடைய ஆதரவாளர்கள் நீங்கள் நேரு நேருவுடைய கோபத்தை திருச்சி சிவா வீட்டில் போய் காமிக்கிறான். அப்போது அப்பாவி மக்களுடைய நிலைமை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பல முறை நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சிறிய பார்லிமெண்டேரிய, அவர் வீடே தாக்கப்படுகிறது, காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அப்போது சாதாரண நபருடைய நிலைமையெல்லாம் என்ன எவ்வளோ மோசமாக இருக்கும். இதுக்கு முழு காரணம் கேட்டிங்கன்னா, திமுக வந்தால காவல்துறையை மதிப்பதில்லை, க சட்ட ஒழுங்கை மதி மதிப்பதில்லை, யூனிஃபார்முக்கு மரியாதை இல்லை, கோர்ட்டுக்கு மரியா மரியாதை இல்லை, நீதிமன்றத்துக்கு மரியாதை இல்லை. மணல் கடத்தல், கனிம வள திருட்டு, நீங்கள் டெய்லி தமிழ்நாட்டை விட்டு கேரளா கர்நாடகம் பல நூற்றுக்கணக்கான லாரிகள் போகிறதா பத்திரிகையில் பக்கம் பக்கமாக செய்தி வருது. ஒரு லாரி கூட நிறுத்தப்பட்டதாக வரலாறு இல்லை. இதை தட்டி கேட்ட தூத்துக்குடி விஓ ஒருவன் தூத்து விஓ அலுவலகத்திலே வெட்டி கொல்லப்படுறான். நீங்கள் இதுவரை குற்றவாளி போலி குற்றவாளி கைது செஞ்சுருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவனுக்கு குண்டாசில் போட்டிருக்கணும். இல்லை என்கவுண்டர். ஒரு விஓவை அரசு ஊழியரை வெட்டி கொள்ளுகிற அளவுக்கு, கொலை செய்கிற அளவுக்கு இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்குன்னா, முதலமைச்சருடைய பணி தான் என்ன? முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காவல்துறை அவருக்கு அவர் கட்டுப்பாடு தான் வச்சுருக்கார். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட காவல்துறையினரை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய முதலமைச்சரை உடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லாமல் இருந்தால் தான் ஒரு அரசு ஊழியர் வெட்டி கொல்லப்படுறான். இதெல்லாமே எதிர்கட்சிகள் கூறுகிற குற்றச்சாட்டு இல்லை, கூட்டணி கட்சிகளே கூறுகிற குற்றச்சாட்டு. கூட்டணி கட்சிகள் சட்டமன்றத்திலே பல பல முறை இந்த குற்றச்சாட்டை எழுப்புகிறாங்க. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் பிரதான எதிர்கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுக. அதிமுகவை சேர்ந்த முப்பது மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு இருக்குது. அறப்போர் இயக்க ஜெயராம இருநூறு வழக்கு நிலுவையில் வச்சுருக்கார். நீங்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே நிலுவையில் உள்ள வழக்கை நீங்கள் ஏன் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? அப்போ திமுக அதிமுக கள்ள கூட்டம். வேலுமணி மேலே நடவடிக்கை இல்லை, தங்கமணி மேலே நடவடிக்கை இல்லை, வீரமணி, விஜயபாஸ்கர் அவ்வளோ பேர் மேலேயும் பல ஊழல் வழக்கு இருக்குது நீதிமன்றத்தில். நீங்கள் ஏன் கைது செய்யப்படல? சார்ஜ் ஏன் போடல? ஏன் விசாரிக்கலை? அப்போது நீங்கள் உங்களுக்கும் அவர்களுக்குமான ஒரு ஏதோ தொடர்பு இருக்குது. நீங்கள் திருவனந்தபுரம் பத்து பர்சன்ட் கொடுத்தா நல்ல கணக்காயிரும். மக்கள் சந்தை போடான்னு இல்லையா? என்ன சொன்னீங்க? நான் ஆட்சிக்கு வந்த உடனேயும் ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மத்தை நான் விசாரணை ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் அறிக்கை கொடுத்து மாதக்கணக்காச்சு, ஒரு நடவடிக்கை இல்லையே. யார் குற்றவாளி? அப்போ காவல்துறை உங்களுக்கு தானே இருக்குது, ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல? அப்போ உங்களுக்கு அவங்களுக்குமான தொடர்பு என்ன? அப்போ இப்படி பல விடை தெரியாத கேள்விகள் திமுக சுற்றி சுற்றி வருது. ஆனால் திமுக எந்த நடவடிக்கை எடுக்கலை. கொடநாடு கொலை கொலை வழக்கு, நான் முதலமைச்சராக அமர்ந்த உடனே ஒரு விசாரணை கமிஷன் போடுவீங்க. நீங்கள் ஐஜி சுதாகர் கோயம்புத்தூரில் போட்டு அவர் உட்கார்ந்து இன்னும் தேடிட்டு இருக்கார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஏன், என்ன காரணம்? அப்போ இதுக்கு எல்லாமே ஏதோ ஒரு பின்னணி இருக்குது. ஜி ஸ்கொயர் விசாரணை இங்கே நடந்துட்டு இருக்கிற பொழுது நீங்கள் டெல்லியில் போய் நீங்கள் இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஏர்போர்ட்டில் வச்சு பின்னாடி கையை கட்டிட்டு பார்க்குறீங்க. அப்போது யார் குற்றவாளி? மக்களை பொறுத்தவரை மக்கள் வந்து நீங்கள் நேரடியாக வெள்ளை அறிக்கை திறந்த புத்தகமாக இருக்கணும்னு மக்கள் விரும்புகிறான். ஆனால் பல விஷயங்கள் நீங்கள் ரகசியமாக மர்மமாக நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு விடை எப்போ தெரியும்னு கேட்டிங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது மக்களுடைய கோபம் வெளிப்படுகிற பொழுது திமுக கடுமையான பாதிப்பை சந்திக்க சந்திக்க போகிறது என்பதுதான் இன்றைய இருக்கக்கூடிய யதார்த்த நிலை.
இந்த திமுக ஆட்சியில் அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு? ஏன்னா ஒரு ஒரு அமைச்சர்களும் சில வார்த்தைகளால் சர்ச்சையில் நிறைய மாட்டியிருந்தாங்க. முதல்வர் அவர்களே மேடையில் கூட அதை புலம்பியிருந்தார், எதை நினச்சி நான் கவலைப்படுறதுன்னு. ஸோ அமைச்சரோட செயல்பாடு எப்படி சார்?
துரைமுருகன் துரைமுருகனை பொறுத்து முதலமைச்சர் கட்டுப்படுத்த முடியாமல் நிலைமையில திணறி கொண்டிருக்கார்.
அவர் அவர்கிட்ட கனிம வளத்துறை இருக்குது. கனிம வளத்துறையில் தான் பல கோடி ஊழல் நடக்குது. மணல் மணல் திருட்டு பூராம மொத்த குத்தகைதாரர் துரைமுருகன். துரைமுருகனை அவரால் கண்டிக்கவே முடியல. அடுத்து வந்து உங்கள் மூத்த அமைச்சர் திருச்சியில் நேரு. நேருடைய ஆட்கள் எல்லா கார்பரேஷன்லையும் உட்காந்துருக்கான். எல்லா கார்பரேஷன்லையும் உட்காந்து கார்பரேஷன் ஃபைலை கமிஷனர் பார்ப்பதற்கு முன்பு அந்த ஃபைலை நேருடைய ஆட்கள், நீங்கள் எங்கள் அலுவலகம் கமிஷன் ஆஃபீஸ்லேயே, கார்பரேஷன் கமிஷன் ஆஃபீஸில் அந்த ஃபைலை பார்த்து அவர் ஓகே சொன்னால் தான் கமிஷனருக்கே போகுது. இந்த அதிகாரம் யார் கொடுத்தா? கோயம்புத்தூர் கமிஷன் ஆஃபீஸில் நேருடைய ஆள் ஒருத்தர் இருக்கார். எனக்கு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார். யார் என்னென்ன ஒரு வழக்கு ஒன்று போடுங்க, நான் யார் எங்கே உட்காந்துருக்கா, எந்தெந்த கார்பரேஷனில் யார் யார் உட்காந்துருக்கா நான் போய் சொல் நான் சொல்கிறேன், பேரோடு சொல்கிறேன். அப்போது கமிஷனர் ஃபைல் பார்க்குறதில்ல, நேருடைய ஆள் தான் ஃபைல் பார்க்குறாரு எல்லா கமிஷன்லேயும். எப்படி ஒரு ஒரு லட்சம் கோடியை திருடினாரோ வேலுமணி, நீங்கள் ஐம்பது ரூபா எல்இடி பல்புக்கு நீங்கள் ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரம் கோடி ஊழல் பண்ணதாக ஃபைல் இருக்குது. உள்ளாட்சித்துறையில் அவ்வளோ ஊழல் நடந்ததாக ஃபைல் இருக்குது. அந்த ஃபைல் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா இவர் ஊழல் பண்ணிட்டு இருக்கார். அவர் கேட்பார்ல, என்ன ஊழல் உள்ளே போட்டே இல்லை, நீ ஊழல் பண்ணுறீல்ல நேரு யார்? ஏன்னா உள்ளாட்சித்துறையில் எல்லா அதிகாரிகளும் யாருக்கு விசுவாசம்? வேலுமணிக்கு விசுவாசம். அப்போ எல்லாம் ஃபைலை ஜெராக்ஸ் போட்டு இப்போ மெயில் அனுப்பிச்சிருவான். முதல்ல பேப்பர் எடுக்கணும் கொடுக்கணும், அங்கேயே உட்காந்து தட்டி விட்ருவான், பென் டிரைவில் ஓட்டு கொடுத்துருவான். அப்போ எல்லா நகராட்சியிலையும் நேரு ஊழல் பண்ணிகிட்டே இருக்காரு, ஆளை போட்டே நடக்குது. இதை இதை வந்து தட்டி கேட்கவே முடியல. இது எல்லா துறைகளிலும் தொடர்ச்சியாக நீங்கள் ஊட்டியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் அவரை வனத்துறையிலிருந்து உடனே டக்குன்னு மாற்றிட்டீங்க. ஏன்னா ஜக்கியோட பார்ட்னர் ஆகிட்டார். ஜக்கிக்கான எல்லா வேலையும் பண்ணி கொடுக்குறாருன்னா அவர் தூக்கி மாற்றினீங்க. இப்போ அவர் சுற்றுலாத்துறை அமைச்சர், அவருடைய தம்பிக்கு ஏதோ ஒரு ரெண்டு கிலோமீட்டரு காட்டை வெட்டி கிட்டி ரோடு போடுறாரு. இப்படி ப எல்லா அமைச்சர்களும் பி ஹைவேஸ், பிடபிள்யூ எல்லா துறையிலையும் ஊழல் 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 ஊழலே இல்லாமல் நீங்கள் பத்திரிகைகளுக்கு பல கோடி விளம்பரமாக கொடுத்தா அவங்க ரெண்டாம் ஆண்டு ஆட்சி சாதனைங்கிறாங்க. ஆளுநர் உங்களுக்கு பெரிய குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கார். ஏன் நீங்கள் ஆளுநரை எதிர்க்க முடியல? அண்ணாமலை தான் பிரதான எதிர்கட்சியாக இருக்கார். பல ஆயிரம் கோடி ஊழல் நடக்குதுன்னு அண்ணாமலை கொளுத்தி போட்டே இருக்கார். ஆளுநர் அவர் ஒரு அறிவிக்கப்படாத முதலமைச்சர். எங்கே உட்காந்துருக்காரு? நீங்கள் ஆளுநர் மாளிகையில். ஆளுநர் ஒரே நல்ல ஆளுநரை பேக் பண்ணி அனுப்ப முடியும் திமுகனால. மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. எனக்கு ஆளுநருடைய அதிகாரத்தை பூரா எடுக்க போகிறோம் ஐயா, ஒரு சட்டசபையில் தீர்மானத்தை போடு, ஆளுநர் அன்னைக்கே அன்னைக்கே கிளம்பிடுவார். ஏன் உங்களால் கிளம்ப முடியல? மத்திய அரசாங்கத்தை உங்களால் எதிர்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ கனம் இருக்குது, அவ்வளவு பயம் இருக்குது. அவசரமாக டெல்லி ஏர்போர்ட்டில் போய் நீங்கள் நிர்மலா சீதாராமன் சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. நான் கேட்குறேன், அந்த அம்மா எங்கே சென்னைக்கு வரக்க வந்ததா, இல்லை சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிற ஏர்போர்ட்டுக்கு போச்சா, இல்லை டெல்லியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்ததா? அந்த அம்மாவோட ப்ரோக்ராம் என்ன?
இவர் ஜனாதிபதி பார்க்கறதுக்கு டெல்லி போகிறதாக போகிறாரு. ஆனால் அந்த அம்மா ப்ரோக்ராம் ஏர்போர்ட்டுக்கு வந்து திருப்பி வீட்டுக்கே போயிடுச்சு. எங்கே வந்துருச்சு? ஏர்போர்ட்லேருந்து நேராக அந்த அம்மா டெல்லிக்கு போகுது, டெல்லியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகுது. அப்போ இந்த பயணம் திட்டமிட்டு நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்காக ஏர்போர்ட்டில் சந்திப்பதற்கான பயணம் தான் அது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் நிதி அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் வர்றது தான் இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, வெளிநாடுகளில் பணத்தை கொண்டு போய் பதுக்கிற புறா எல்லாமே ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட். அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட்டை கேட்டு நீ அங்கே போய் நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் ஜி ஜி ஸ்கொயரில் வழக்கு போடப்படவில்லை, யாரும் கைது செய்யப்படவில்லை. யாரை ஏமாத்துறீங்க? பேப்பர் ஏழாயிரம் கோடி, பேப்பர் எட்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி, நீங்கள் யாரையும் கைது பண்ணியிருக்கீங்களா? ஏன் கைது பண்ணல? அப்போ ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சர் ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. ஒருவர் மனோஜ் சிசு சிசோடியா, இன்னொரு ஜ சத்யஜித் ரே, ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு. ஏன்? பிஜேபிக்கு அடங்க மறுக்கிறார். யார்? அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் நீங்கள் அடங்கி போயிடுறீங்க. இதுதான் திமுக ஆட்சி. திமுக ஆட்சி இரண்டு ஆண்டு காலம் என்பது உண்மையாக கூட்டணி கட்சிகளே போராடுகிற அளவுக்கு நீங்கள் ஜனநாயகம் பலவீனப்பட்டு பட்டு போயிருக்கு. உள்க உங்கள் உள்கட்சி தகராறே பெரிய தகராறாக இருக்குது. அப்போ சட்ட ஒழுங்கு இல்லை. அப்போ மக்களுக்கு எப்படி இப்போ காவல்துறை பாதுகாக்கும் போது வாய்ப்பே இல்லை. அப்போ ஊழல் பல ஹிஜாவு, ஆருத்ரா கோல்டு போல பல நிறுவனங்கள் உங்கள் ஆட்சியில் தான் பல ஆயிரம் கோடி திமுக அண்ணா திமுக நடக்குதுன்னா அதை மாற்றுவதற்காக திமுக மக்கள் ஓட்டு போட்டான். பதினஞ்சாயிரம் கோடி அஞ்சு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. நடவடிக்கை நடவடிக்கை என்ன நடவடிக்கை? எத்தனை ஆண்டுகால நடவடிக்கை? நீங்கள் என்ன ஜெயலலிதா மரணத்தை நாங்கள் விசாரணை கமிஷன் போட்டு விசாரிப்போம்னு சொன்னீங்க, என்னாச்சு? ஆறுமுகசாமி ஆணையம் நீ கொடுத்ததை அப்படியே பொட்டியில் தூங்குது.
நீட் தேர்வு குறித்து கூட.
ஆ நீட்டு நீட்டு நீங்கள் நீட்டுக்கு விலக்கு வாய்ப்பே இல்லை. ஜெயலலிதா உயிரோடு இருந்த ஒரு வருடம் நீட்டுக்கு விலக்கு வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு இன்னைக்கு வரைக்கும் நீட்டுக்கு விலக்குக்கு என்பது மத்திய அரசாங்கம் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் நீங்கள் விலக்கு வாங்கி விலக்கு வாங்கின்னு மக்களை ஏமாத்துறீங்க. இது எல்லாமே எதை நோக்கி போகணுன்னு கேட்டிங்கன்னா, ஐடியாலஜிக்கல் அரசியலே இல்லை. பிரசாந்த் கிஷோர் அரசியல் தான் திமுக நம்புது. தேர்தல் வருகிற பொழுது ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்துருவார். இதுதான் திமுகவுடைய கொள்கை. நீங்கள் அண்ணாக்கு இதாக கொள்கை, இல்லை உங்கள் தலைவர் கருணாநிதிக்கு இதாக கொள்கை, பெரியாருக்கு இதாக கொள்கை. சமூக நீதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது இந்த திராவிட இயக்கங்கள். நீதி கட்சியினுடைய ஸ்ட்ராட்டஜியில் உருவாக்கப்பட்டது. ஜஸ்டிஸ் பா பார்ட்டி, திராவிட கழகம்லாம் எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கி ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி எப்படி ஆட்சி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரசாந்த் கிஷோரை நம்பி இருக்குது.
பிரசாந்த் கிஷோர் தான் நீங்கள் தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளு பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறுவதற்கான ஸ்ட்ராட்டஜி வகுத்துட்ருக்கார். மக்களை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஓட்டு போட வச்சிடலாம், கொள்கை தேவையில்லை, குறிக்கோள் தேவையில்லை, சமூக நீதி தேவையில்லை, சமத்துவம் தேவையில்லை, கம்யூனிசம் தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லை, மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரசாந்த் கிஷோர் நீங்கள் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு, அதிமுக திமுகவுக்கு ஆதரவான ம மனநிலை, ஒரு கருத்தை உருவாக்குவது, இதன் மூலம் திமுக முப்பத்தி எட்டு சீட்டை முப்பத்தி ஒம்பது சீட்டை பிடிச்செல்லாம் நினைக்கிறீங்க. இதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. சிறுபான்மை மக்கள் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டான். கிறித்துவர்கள் உங்கள்கிட்ட இருந்து வெளி வெளியேறலாம். கிறித்துவர்களுக்கு வந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ் கட்டுப்படுத்தலை, ஆர்எஸ்எஸ் நீங்கள் அஞ்சரைக்குன்னு அவன் விரும்புகிறான். தலித் மக்கள் பெரிய அளவில் சுபிட்சமாக இல்லை. வேங்கை வேலை கூட பல வேங்கை வேலை நடந்துட்டுருக்கு. இதெல்லாமே நீங்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய முதலமைச்சர், முதலமைச்சருடைய காவல்துறையும் அதை ரொம்ப மெத்தன போக்காக இருக்குது. பல பல இடங்களில் நீங்கள் இன்னும் மீண்டும் மீண்டும் நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறான். அதுக்கு முழுமையான நடவடிக்கை இல்லை. நடவடிக்கை பூராமே காலம் தாழ்த்திய நடவடிக்கைகள் தான். இது நீங்கள் அடித்தட்டு மக்கள்கிட்ட எடப்பாடி ஆட்சியை விட சிறப்பான ஆட்சி தரு தருவதாக சொன்ன திமுக அதில் தவறிவிட்டது என்கின்ற கருத்து இன்றைக்கி க கருத்து கணிப்பு எடுத்தீங்கனாலும் இன்றைக்கி இதுதான் நிலவரம்.
இப்போ அடுத்ததாக திமுக ஆட்சியில் இந்த அமைச்சரவையில் ஒரு மாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் பரவலாக எழுந்து வருது சார். அதுலேயும் குறிப்பாக பழனிவேல் தியாகராஜன் அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது குறித்து சொல்லுங்கள் சார்.
இல்லை, பிடிஆரை பொறுத்தவரை அவரோட கிளை செயலாளர் ஒன்றிய செயலாளர் பதவியிலிருந்தெல்லாம் வரல. அவர் சிக்காகோவில் வந்து நேரடியாக அவர் ஆங்கிலேய பெண்மணி மனைவியோடு வந்து இறங்கினவர். கலைஞர் கருணாநிதி தான் நீங்கள் ptr, அதாவது சபாநாயகராக இருந்த தியாகராஜனுடைய அப்பா மறைவுக்கு பிறகு நீங்கள் ptr குடும்பம் திமுகக்குள்ள இருக்கணும், அது ஒரு நீதி கட்சி குடும்பம். அதனால் நீ ஸ்டாலினுடைய கரத்தை வலு வலுப்படுத்தணும், ஸ்டாலினோட இணையாக இருக்கணும், ஸ்டாலினுக்கு ஆலோசனை சொல்லணும் என்பதற்காகத்தான் நீங்கள் அந்த பதவியை ராஜினாமா செய்ய வைத்து விட்டு நீங்கள் இங்கே இங்கே கொண்டு வந்து இப்போ அரசியல் கொண்டு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ptr குடும்பம் விரும்பி வரல. இன்னும் தொகுதியில் பணம் கொடுக்காம ஜெயிச்சவர் அவர், மதுரையில் பணம் கொடுக்காம ஜெயிச்சவர். பிடிஆரை பொறுத்தவரை முப்பது மந்திரிகளிடமுக்கு இல்லாத நீங்கள் ஒரு சிறந்த பொருளாதார அறிவு, நிர்வாகத் திறமை, கல்வி, பல மொழிகள் பேசக்கூடியவர். நீங்கள் பொருளாதார நிதியமைச்சரிட நீங்கள் ஈ அதாவது சரிசமமாக பொருளாதார அறிவோடு புள்ளி விவரங்களோடு நீங்கள் விவாதிக்கக்கூடியவர். அவர் திமுக அரசில் இல்லைன்னா இழப்பு திமுக அரசுக்கு தானே தவிர நீங்கள் அவருக்கு அல்ல. அதனால் அவரை பொறுத்து பல சர்ச்சைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஏன் அவரை அவர் அவர் கொடுத்து சர்ச்சை வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் திமுகவில் வந்து பிரிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க.
ஒருவேளை அவர் நேர்மையா இருக்கிறதுனால.
ஆ அதுதான் காரணம். அவரை பிரிச்சுட்டா திமுக பலவீனம் போயிருப்பில்ல. நீங்கள் எப்பவுமே நீங்கள் ஒரு கிராமத்தில் தான் சொல்லுவான், நீங்கள் கொதிக்கிறத குறைக்கணும்னா எரியறதை எடுத்துருங்குவான். இதுதான் பிடிஆரை நீங்கள் திமுகலேருந்து தூக்கிட்டீங்கன்னா திமுக ஈஸியாக பலவீனமாக போயிடும். திமுகவை நீங்கள் நிர்வாக ரீதியாக பலவீனப்படுத்தலாம், கொள்கை ரீதியாக பலவீனப்படுத்திடலாம், நிர்வாண அதாவது நிர்வாக ரீதியாகவும் பலவீனப்படுத்தி விடலாம் என்று நினைக்கிறது.
இந்த இரண்டு ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு நீங்க நூற்றுக்கு எத்தனை மதிப்பெண் தருவீங்க சார்?
இல்லை, இது என்னை என்னை பொறுத்தவரை திமுக ஆட்சி என்பது நீங்கள் பழைய அதிமுக ஆட்சி பிஜேபியினுடைய ஊதுகுழலாக இருந்தது. அப்போ மக்கள் வந்து திமுகவோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். திமுக ஆட்சிக்கு நீங்கள் நூறு மார்க்குக்கு எத்தனை மார்க் போடுறதுன்னு கேட்குறீங்க. ஆனால் ஏழ்நூறு மார்க்குக்கு அறுநூறு மார்க் வாங்கின அந்த சகோதரியை நினைத்து பார்க்கிற பொழுது திமுகவை பொறுத்தவரை பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு அதிருப்தி. எட்டு மணி நேரம் கூலிக்கு பன்னெண்டு பன்னிரெண்டு மணி நேரம் உழைப்புகிற அந்த மசோதா கொடுக்கப்பட்டு திருப்பி வாங்கப்பட்டு என்பதே ஒரு கரும்புள்ளி தான், ஒரு கருப்பு அடையாளம் தான். அப்போது எப்படி மார்க் கொடுக்கறது? இது நீங்கள் மார்க்கு அதான் மார்க் கொடுப்பு ஏதாவது சாதகங்களை தேடுனா பாதகங்கள் தான் வந்து நிற்கிது. மார்க்கு மார்க் போடுவதற்கு அது நான் அதான் இப்போ அறுநூறு மார்க் அந்த சகோதரி வாங்கியிருக்கான்னா ஏழ்நூறு மார்க் அவள் இரவு பகலாக படித்து கண் விழித்து கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த ப்ளஸ் டூவில் புத்தகங்களை பூராத்தையுமே அப்படியே நீங்கள் உள்வாங்கி எந்த கேள்வியாக இருந்தாலும் கொடுக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரமா அதில் முழு தகவலையும் பதிவு செஞ்சுருக்கான்னா அந்த அந்த அவருடைய உழைப்பு என்பது பிரமிக்க த தக்க உழைப்பு. அதுக்கு தான் அறுநூறு மார்க். ஆனால் திமுக ஆட்சியை பொறுத்தவரை நீங்கள் அதிருப்தி தான் அதிகமாக இருக்குது. அதனால் மார்க் போடுறதுக்கு மார்க் எங்கே இருக்குமான்னு தேடுறேன். மார்க் சீட்லேயும் மார்க் இல்லை, மனசுலேயும் மார்க் இல்லை.